என்னுடைய நாற்பத்தெட்டாவது வயதுலேருந்து இன்று வரைக்கும் எங்கே போனாலும் திருநீர் இல்லாமல் போக மாட்டேன். என் வாழ்க்கை வளமடைந்ததே இந்த திருநீர் தான். அதைத்தான் என் தாய் சொல்கிறாங்க, அவ்வை தாய், நீர் இல்லா நெற்றி பாழ். ஆச்சா, நெய்யில்லா உண்டி பாழ். எப்படி நெய் ஊற்றி சாப்பிட்ணும்? உடம்புல எண்ணெய் சத்தும் நீர் சத்தும் குறைந்தால் அந்த தேகம் கெட்டுவிட ஆரம்பித்து விடும். இப்போ நெய் சாப்பிட்டா கொலஸ்ட்ரால்னு ஒன்று சாப்பிட விட மாட்டாங்க. இப்போ இருக்க அந்த கார்ப்பரேட்டு டாக்டர்ஸ், கார்ப்பரேட் ஆஸ்பத்திரி இருக்கு இல்லையா, ஆங்கில மருத்துவம் விட மாட்டாங்க. அதுக்கு தான் ஐயா உங்களுக்கு சஞ்சீவினி மூலிகை பானம், ஆயுள் நூறு, இந்த இஞ்சிச்சாறை கொடுத்து வெற்றி நிச்சயத்தில் இஞ்சிச்சாறு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி, வெறும் இஞ்சி பூண்டு எலுமிச்சம்பழம் அவ்வளோதான். தேனு சுவைக்காக, ஆப்பிள் வினிகர் வந்து அது கெடாமல் வச்சுருக்கிறதுக்காக, இவ்வளோதான். தினம் ஒரு